இக்விட்டி ட்ரேடிங் மற்றும் எஃப் அண்ட் ஓ இடையே குழப்பமா? இது உங்களுக்காக எளிமையாக விளக்குகிறோம். Equity versus futures and options என்ன வித்தியாசம்? இக்விட்டி ஷேர்ஸ் ஒரு நிறுவனத்தின் ஒரு பங்கை கொண்டிருப்பது. எஃப் அண்ட் ஓ பங்குகளை வாங்காமலும் விற்காமலும் அதன் விலைகளை ஊகிப்பது. உரிமை எதிராக ஒப்பந்தம். இக்விட்டி ட்ரேடிங் என்றால் என்ன? நீங்கள் ஒரு பங்கை வாங்கினால் நீங்கள் அந்த நிறுவனத்தில் பங்குதாரராகிறீர்கள். வாக்களிக்கும் உரிமை, டிவிடெண்ட், நீண்டகால வளர்ச்சி. ஆனால் விலை மாற்றம் இருக்கக்கூடும், கவனமாக இருக்கவும். பரிமாண வாங்கல் என்றால் என்ன? ஒரு எதிர்கால தேதியில் வாங்க விற்கும் ஒப்பந்தம். லெவரேஜ், சிறிய முதலீட்டில் பெரிய ட்ரேடிங். இது பெரிய லாபத்தையும் பெரிய ஆபத்தையும் தரும். விடையிடும் விடைகள் என்றால் என்ன? வாங்க விற்கும் உரிமை, கட்டாயம் இல்லை. கால் அஷ் வாங்கும் உரிமை. புட் விற்கும் உரிமை. வாங்குபவருக்கு குறைந்த ஆபத்து, செலுத்திய பிரீமியம் மட்டும். விற்குபவர் எல்லையற்ற ஆபத்து. முக்கியமான வித்தியாசங்கள்: இக்விட்டி அஷ் நிலைத்தன்மை, எஃப் அண்ட் ஓ ஷெட் வேகம், பிளஸ் லாபம். தங்களின் பங்குச் சந்தை பயணத்திற்கு ஏற்றது எது என்பதை தேர்ந்தெடுக்கவும். ஆபத்துகள்: இக்விட்டி ஷிப்பிஸ் சந்தை வீழ்ச்சி, நிறுவன செயலிழப்பு. ஃபியூச்சர்ஸ் ஆர்ச் லெவரேஜ் மூலம் முழுமையாக இழக்கலாம். அஹ், விடையிடும் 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 விடையிடு. புதியவரா? இக்விட்டியிலிருந்து தொடங்குங்கள். ஹெட்ஜிங் அல்லது ஊகப்படுத்த வேண்டுமா? எஃப் அண்ட் ஓயை நன்கு கற்றுக்கொண்டு முயலுங்கள். தங்கள் நிதி இலக்குகளுக்கும் ஆபத்து சகிப்புத்தன்மைக்கும் ஏற்ப செயல்படுங்கள்.